சாய் பாபாவின் கதைகள், சிறுகதைகள், அறிவுரைகள் ஆகியவை மிகவும் அற்புதமானவை. இவ்வுலக வாழ்க்கையினுடைய துன்ப பெருஞ்சுமைகளை சுமந்து கொண்டிருப்பவர்கள், கவலையால் பீடிக்கப்பட்டவர்கள் ஆகியோர்களுக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் அவை அளிக்கின்றன. வேத அறிவை ஒத்த விறுவிறுப்புள்ளதும் அறிவூட்டுவதுமான சாய்பாபாவின் இப்போதனைகள் எல்லாம் கேட்கப்பட்டு நற்சிந்தனை செய்யப்பட்டால் அடியவர்கள் கூறும் பிரம்மத்துடன் ஐக்கியமாதல், அஷ்டாங்க யோகம், தியான பேரின்பம் முதலியவற்றை பெறுவார்கள். இந்நூலை எழுத அனுமதி கோரிய ஹேமத் பந்திடம் பாபா கூறிய வார்த்தைகள். நான் இவருக்கு உதவி செய்வேன். அவர் ஒரு புறக்கருவியே ஆவார். என்னுடைய வரலாற்றை நானே எழுதி என்னுடைய அடியவர்களின் ஆவலை பூர்த்தி செய்ய வேண்டும். அவர் தம் அகங்காரத்தை அறவே களைந்து என் பாதங்களில் சமர்ப்பித்து விடட்டும். வாழ்க்கையில் இங்ஙனம் செய்பவனுக்கே நான் மிகவும் உதவி புரிகிறேன். என்னுடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகளை பற்றி என்ன? நான் அவருடைய வீட்டில் கொள்ளும் வகையெல்லாம் ஓவாதே பணிபுரிகிறேன். அவருடைய அகங்காரம் சிறு துளியும் எஞ்சியிராமல் அறவே அழிக்கப்பட்டுவிட்டால் நானே அவருக்குள் புகுந்து என் வாழ்க்கை நிகழ்ச்சிகளை எழுதுவேன். அடியவர் தம் உள்ளங்களில் எனது நிகழ்ச்சிகள், அறிவுரைகள் நம்பிக்கையூட்டும். எளிதில் தன்னை உணரலாம். பேரானந்த பெருநிலையையும் அவர்கள் எளிதில் பெறுவார்கள். ஆயின் ஒருவரது சொந்த கருத்தையே நிலைப்படுத்துதல், மற்றவர் கருத்தை மறுக்க செய்யும் முயற்சிகள், ஒரு பொருளின் நன்மை தீமை இவற்றை பற்றிய விவாதங்கள் இருக்கக்கூடாது என்று பகர்ந்து அருளினார்.
இல்லை விவாதம் செய்து விவாதம் அப்படிங்கிற அந்த ஒரு செயல் வந்துட்டு பாபாவுக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது. பாபாவுடைய டியூட்டிங்கெலாம் நம்ம வந்து இருக்கிறோம்னா நம்ம யார் கூடயும் யார்கிட்டேயும் நம்ம அந்த ஒரு விவாதம் வந்து செய்யவே கூடாது. சாய்பாபாவின் தரிசனத்தில் உள்ள நூதனமானது நான் கண்டவாறு அப்படின்ட்டு ஹேமந்த் வந்து சொல்கிறாங்க. அது என்னென்னா, நம்ம வந்து பாபாவுடைய அந்த ஒரு ஃபோட்டோ இருக்கு இல்லையா, அதை நம்ம பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்முடைய எண்ணங்கள் மாறுகின்றன. என்ன முன்னைய கர்மங்களின் வலிமை அழிக்கப்படுகின்றது அல்லது பற்றற்ற நிலை அதிகரிக்கின்றது. முன்னை பிறவிகளில் செய்த பல நற்கர்மங்களால் அத்தகைய சுப தரிசனம் அடையப்படுகிறது. நீங்கள் சாய்பாபாவை கண்டுவிட்டீர்களானால் புற உலகு எல்லாம் சாய்பாபாவாகவே தோற்றமளிக்கிறது. இதில் இவர் சொல்கிறாங்க பாருங்கள், நம்ம வந்து சாய்பாபாவை வந்துட்டு அவருடைய கருத்துக்களை நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ண நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னாலுமே பாபா வந்துட்டு நம்ம கூடவே இருக்கிறத வந்து ஏதாவது வந்து ஒருத்தர் வந்து ஒரு செயல் மூலமாக அது வந்து காமிச்சிடுவார். சரிங்களா? ஒன்று, நீங்கள் போகும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வந்து உங்கள் மனதில் வந்துட்டு ஏதாவது வந்து ஒரு வேண்டுதலோ இல்லை வந்துட்டு ஒரு பிரார்த்தனையோ இல்லை வந்துட்டு ஏதாவது ஒரு தாட்டோ வந்துட்டு இருக்கும் பொழுது உங்கள் கண்ணில் நீங்கள் அந்த சாய்பாபாவுடைய படம் வந்து உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அப்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதை வந்துட்டு ஒரு நான் வந்து அதை வந்து செய்து நிறைவேற்றி தருவேன் அப்படின்ட்டு அவர் சொல்கிறது தான் நமக்கு வந்து தோணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நம்மளுடைய இப்போ வந்து என் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நான் இது எந்த செயல் வந்துட்டு செய்ய நான் வந்துட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணாலுமே அதுக்கு முன்னாடி சப்போர்ட்டாக அது வேறு ஏதோ வந்து ஒரு கார்லேயோ இல்லை ஒரு ஒரு போர்டுலேயோ இல்லை வந்துட்டு ஏதோ ஒரு புக்குலேயோ நம்ம அது வந்து நம்ம கண்ணில் படும். சரிங்களா? ஒன்று சாய்பாபாவுடைய ஃபோட்டோ, அதே மாதிரி அவருடைய வார்த்தைகள். சரிங்களா? அதெல்லாம் நான் வந்துட்டு நம்ம கண்ணில் படும். இதெல்லாம் நான் வந்துட்டு கண் கூட நான் வந்துட்டு ஃபீல் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு என்ன சொல்கிறாரு, அதாவது குரு வந்து வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கு பாபா வந்துட்டு வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, குரு வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வேணும்னு சொல்கிறாரு. சரிங்களா? ஏன்னா நம்ம மனித வாழ்க்கை வந்துட்டு கர்மாக்கள் படி தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு வாழ்ந்துட்டுருப்போம் இல்லைங்களா? அப்போது அந்த மாதிரி இருக்கும் பொழுது வந்து இந்த கர்மாக்களால் நம்ம வந்துட்டு பாதிக்கப்படாமல் நம்ம வந்துட்டு வந்து ஒரு நம்முடைய லட்சியமான அந்த ஒரு பிறவியை முடிக்கிறது. சரிங்களா? நம்ம வாழ்க்கையினுடைய நம்ம வந்து பிறந்ததுக்கான லட்சியமே வந்துட்டு அதுதான். என்ன வேறு இது மற்றபடி நம்ம வந்துட்டு ஒரு சந்தோஷமாக ஒரு ஹாப்பியாக வந்து ஒரு திருப்தியாக ஒரு மகிழ்ச்சியாக வாழ்கிறது வந்துட்டு அதை வந்து பாபா வந்து கொடுப்பாரு. ஆனால் நம்ம பிறவியை வந்துட்டு முடிக்கிறது தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கும். சரிங்களா? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குரு வந்துட்டு நமக்கு கண்டிப்பாக தேவை. என்ன அவர் வந்து அதான் சொல்கிறாரு. ஹேமத் பந்த் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபாவிடம் காகா சாஹேப் தீட்சித்து சென்று தான் ஷீரடி விட்டு போக வேண்டுமா அப்படின்னு கேட்குறாரு. இது நல்லா கவனிங்க. பாபா ஆம், அவர் என்ன கேட்குறாரு, பாபா வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னு பாருங்களேன். அவர் வந்துட்டு அவர் அந்த அந்த இடத்துலேருந்து அப்போ ஷீரடியில் தான் அவர் வந்து தங்கியிருக்கார் இல்லையா? நான் வந்துட்டு அந்த ஷீரடி வீடு நான் வந்து வெளியே ஆனால் அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கோ இல்லை வெளியே எங்கேயோ போகிறதுக்கோ அவர் வந்துட்டு வந்து ஒரு பர்மிஷன் கேட்குறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா பாபா வந்துட்டு என்ன சொல்கிறார் தெரியுங்களா, அவர் சொல்கிறத பற்றி அவர் வந்துட்டு உள்ளுக்கு வந்து வாங்கவே இல்லை. அவர் பாபா சொல்கிறத பாருங்களேன்.
ஆம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் எங்கே போகுது அப்படின்ட்டு யாரோ வந்து கேட்குறாங்க. சரிங்களா? அது வந்து என்னென்னா, பாபா கூட இருக்கவங்க அவங்களாம். சரிங்களா? ஏதோ வந்துட்டு வந்து ஒரு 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 வாக்குவாதத்தில் வந்துட்டு நம்ம வந்து நீங்கள் வந்து வெளியில் போகணும் அந்த மாதிரி வந்துட்டு வந்து ஒரு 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 பேச்சு வந்துட்டு வந்தப்புறமா தான் இது வந்து இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஒரு வந்து ஒரு உரையாடல் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்துட்டு நடக்குது. பாபா வந்துட்டு இந்த மாதிரி பாபா வந்துட்டு ஆம்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து எங்கே போகுது அப்படின்ட்டு யாரோ வந்து கேட்குறாங்க. அதுக்கு பாபா சொல்கிறாங்க, மேலே உயிரே அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. அப்புறம் அந்த கேட்டவர் வந்துட்டு வழி வந்துட்டு எப்படிப்பட்டது அப்படின்ட்டு பாபா கிட்ட கேட்குறாரு. அதுக்கு பாபா சொல்கிறாரு, அங்கே போவதற்கு பல வழிகள் உள்ளன. என்ன பல வழிகள் உள்ளன. என்ன இங்கிருந்தும் ஷிரடியிலிருந்தும் ஒரு வழி உள்ளது. பாதை கடினமானது. புலிகளும் ஓநாய்களும் வழியில் உள்ள காடுகளில் உள்ளன அப்படின்ட்டு சொல்கிறாரு. சரிங்களா? இப்போது நான் அப்படின்னா அந்த காகா சாஹிப் தீட்சித் வந்துட்டு கேட்குறாரு, ஒரு வழிகாட்டியை நாம் அழைத்து சென்றால் என்ன அப்படின்ட்டு கேட்குறாங்க. சரிங்களா? அதுக்கு பாபா வந்துட்டு சொல்கிறாங்க, அப்போது கடினமில்லை. புலி, ஓநாய், படுகுழிகள் முதலியவற்றிலிருந்து உன்னை விலக்கி உன் குறிக்கோளை அடைய நேரடியாக அழைத்துச் செல்வார். வழிகாட்டி இல்லை என்றால் காடுகளில் நீ காணாமல் போகலாம் அல்லது படுகுழியில் விழும் அபாயம் இருக்கிறது. சரிங்களா? இந்த மாதிரி சொல்கிறாரு. இப்போது இப்போ வந்து இந்த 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 ஸ்பீச் வந்துட்டு ஏன் வருதுன்னா, என்ன அவங்க அந்த அந்த ஷீரடி விட்டு நாங்கள் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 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 வந்து நம்ம மனிதர்கள் வந்துட்டு நமக்கு என்ன தேவை இருக்கோ, நமக்கு அந்த புற உலகில் இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயங்களை சார்ந்து தான் நம்ம வந்து நம்மளுடைய பேச்சு வந்துட்டு இருக்கும். ஆனால் இது இப்போ வந்து இந்த மாதிரி ஞானிகள் வந்து பார்த்திங்கன்னா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஒரு முக்தி பாதைக்கு இல்லையா, அந்த ஒரு மோட்சம் இருக்கு இல்லையா, அதை பற்றி தான் அவங்க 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 வந்துட்டு அவங்களுடைய நோக்கம் வந்துட்டு அதுவாக தான் இருக்கும். அதனால் இவர் கேட்குறதுக்கெல்லாம் பாபா வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடு பேர் போகிறதுக்கான வழியை பற்றியே சொல்கிறாங்க. சரிங்களா? அது வந்து அவங்களுக்கு வந்துட்டு இப்போ புரியுதோ இல்லையோ, ஆனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு புரியும், நமக்கு புரியும், நமக்கு புரியும், நமக்கு புரியணும். அவங்க அதனால தான் பார்த்தீங்கன்னா ஹேமத் பந்த், ஆனால் ஹேமத் பந்துக்கு தெரியும் இல்லையா? ஆனால் அது வந்து தெரிஞ்சதுனால தான் இப்போ அதெல்லாம் வந்துட்டு வந்து சேகரித்து நம்மகிட்ட அதை சொல்கிறாரு இல்லைங்களா? அப்போ சாதாரண மனிதனுடைய இந்த ஒரு எண்ணங்கள், சிந்தனைகள் அதுக்கு வந்து மாறாக வந்துட்டு அந்த குருமார்களுடைய வந்து ஒரு தாட் வந்துட்டு இருக்கும். அப்போது அந்த இதுவே வந்து குரு அவசியமா அப்படிங்கிற வந்து அந்த ஒரு விவாதத்துக்கு பாபாவின் பதில் அப்படின்ட்டு ஹேமத் பந்த் வந்து சொல்கிறாரு. என்ன, ஒரு மனிதன் வந்துட்டு சுதந்திரமானவனா அல்லது கட்டுப்பட்டவனா என்னும் விவாதம் ஆன்மீக விஷயங்களில் உபயோகமில்லை. என்ன சரிங்களா? அது வந்து ஃபஸ்ட்டே சொல்கிறாரு. என்னென்னா, நம்ம இந்த மாதிரி இந்த ஒரு வேத புக்கில் சொல்கிற விஷயங்களுக்கு நம்ம வந்து ஒரு மாற்று கருத்து வந்து இருக்காது. நம்ம அதை மாதிரி நம்ம வந்து அதை வந்து யோசிக்கவும் கூடாது அப்படிங்கிறத அவர்.